சூப்பராகிட்டு பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வந்து நல்லா சாஃப்டாகவும் பஞ்சு மாதிரி இருக்குங்க, புசு புசுன்னு. தேங்காய் சட்னி வச்சு நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். இட்லி மாவு இருந்தால் போதும், 5 நிமிஷத்தில் நம்ம பணியாரம் பண்ணிடலாங்க. கார பணியாரம் அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இட்லி மாவு வச்சு பணியாரம் பண்ண போகிறாங்க. குழி பணியாரம் பண்ண போகிறேன். கார பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மாவு நிறைய அரைச்சிட்டீங்க, இல்லாட்டா மெஞ்சிருச்சுன்னா அந்த மாதிரி பணியாரம் சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் கார பணியாரம். டெய்லி தோசை, இட்லி, பூரி இந்த மாதிரி பண்ணி சாப்பிடாம ஒரு நாள் டிஃப்ரெண்ட்டாட்டு இந்த மாதிரி குழி பணியாரம் பண்ணி சாப்பிடுங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சின்ன வெங்காயம் வந்து நிறைய போட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஸ்கூலுக்கு லஞ்சுக்கும் கொடுத்து விடலாம் குழந்தைகளுக்கு, நல்லா சாஃப்டாக இருக்கும். இதே மாதிரி பண்ணுங்கள். இட்லி மாவு ரொம்ப புளிக்கக்கூடாதுங்க பணியாரத்துக்கு. தேங்காய் சட்னி இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், கார சட்னி நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தேங்காய் சட்னி வச்சு புளி பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். ஒரு 1.5 கரண்டி ஆட் பண்ணியிருக்காங்க எண்ணெய். இதில் வந்து கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்புங்க. இதெல்லாம் போட்டிங்கன்னா நல்லா சாப்பிடும்போது கடிப்படும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால் கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்புலாம் போட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சு வருது. இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்காங்க. நான் எடுத்திருக்க மாவுக்கு 1 கிலோ மாவு எடுத்திருக்கேன். 1 கிலோ மாவுக்கு 150 சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இது வந்து கையை கொண்டு நல்லா பிசைஞ்சு போடணுங்க. பிசைஞ்சு போட்டிங்கன்னா நரிச்சு நரிச்சுன்னு இருக்காது, நல்லா மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி கையை கொண்டு பிசைஞ்சிக்கோங்க. நல்லா நைஸாகிடுச்சு பாருங்க. சீக்கிரமாக வெந்துடவும் செய்யுங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட முட்டைக்கோசு, கேரட்டு எதுனாலும் ஆட் பண்ணிடலாம். பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. ஒரு 4 பச்சை மிளகா போட்டிருக்கேன். கருவேப்பிலை தழைங்க நல்லா சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டோன்னா நல்ல மணமாக இருக்குங்க, முட்டை பொரிச்ச மாதிரி மணக்கு.
கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நம்ம பணியார குழியில் ஊற்ற போகிறோம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ மாவில் ஆட் பண்ணிடலாங்க. இப்போ மாவில் நம்ம அப்படியே ஆட் பண்ணிடலாம். சோடா உப்பு எதுவுமே போடக்கூடாதுங்க, அப்படியே நம்ம பண்ணணும். நல்லா டேஸ்ட்டாக வரும். இதில் வந்து மல்லித்தழை போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். வெங்காயம் அந்த அளவுக்கு நிறைய போடுதோமோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் இட்லி மாவில் தான் பண்ணுறேன். கொஞ்சம் திக்காக இருக்குது. சட்னி தாளித்து முடிக்கவும் நம்ம ஊற்றும் போது திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிடலாம். இட்லி மாவுனா கொஞ்சம் திக்காக இருக்குது. வெங்காயம் போட்டிருக்கனால கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். அதனால் நம்ம சட்னி தாளிச்சிட்டு அப்புறமாட்டு நம்ம தண்ணி ஊற்றிக்கிடலாம். அவ மூடி வச்சுக்கலாம். சட்னி தாளிக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு 4 பச்சை மிளகாங்க. நான் சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்கறனால கொஞ்சம் காரம் கம்மியாக எடுத்துருக்கேன். இங்கே காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. ஒரு 2 துண்டு இஞ்சி, 2 பல்லு பூண்டு அரிசிங்க. அப்புறமா கொஞ்சம் தேங்காய், பொட்டுக்கடலை ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் உப்பு போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னிக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிட்டு நம்ம தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சாச்சுங்க. சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாம். சட்னி வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. ஏன்னா பணியாரத்துக்கு வந்து தண்ணி போல் இருந்தால் முக்கி சாப்பிட முடியாதுங்க. அதனால் திக்காக தான் இருக்கணும். மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ தாளிசம் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் வதக்கினா கடாயிலே நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. இப்போ கடுகு ஆட் பண்ணிடலாம். கடுகு ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும் சட்னி வந்து. 2 காஞ்ச மிளகாங்க. சின்ன வெங்காயம் போட்டு தாளிங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வந்து சட்னி என்றைக்குனாலும். சின்ன வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறமா கருவேப்பிலை தழைங்க. சூப்பராகிட்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு.
இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. சட்னியில் ஆட் பண்ணிடலாம். தாளிசத்தை ஆட் பண்ணிடலாம். டேஸ்ட்டாக இருக்குங்க சட்னி, தேங்காய் சட்னி வந்து சூப்பர் டேஸ்ட்டில் சட்னி ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் சட்னி ரெடிங்க. இந்த மாதிரி பணியாரத்துக்கு சட்னி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. பணியாரத்தை சுட்டுக்கலாம். சட்னியை மூடி வச்சுக்கலாங்க. மாவு வந்து நமக்கு திக்காகவே இருக்குங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். கோரி ஊற்றுறதுக்கு வசதியாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்குங்க. ரொம்ப கட்டியாக இருந்ததுன்னா கல் மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கோரி ஊற்றுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ ஊற்றிக்கிடலாம் பணியார குழியில். அடுப்பை ஆன் பண்ணிடலாம். பணியார குழியை அடுப்பில் வச்சாச்சுங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி எல்லா குழியிலையும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடாய் நல்லா ஹீட்டாயிருச்சு. இந்த மாதிரி சின்ன கரண்டி வச்சு கோரி ஊற்றிக்கிடணுங்க. நம்ம பெரிய கரண்டியில் ஊற்றக்கூடாது. சின்ன கரண்டி வச்சு ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து குழி ஃபுல்லாக ஊற்றுறதுக்கு வசதியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஓரத்தில் ஊற்றிக்கிடணுங்க. நடுசில் வந்து தீ படுறதுனால சீக்கிரமாட்டு வெந்துடும். அதனால் இந்த மாதிரி ஓரத்தில் ஊற்றிக்கோங்க. ஒவ்வொரு கரண்டியும் எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. சின்ன கரண்டிக்கு. பெரிய கரண்டினா வெளியிலலாம் சிந்தும், ஊற்றுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். நீ மஞ்சள் தூள் வேணுன்னா மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கலராக வேணும்னா அல்லாட்டா அப்படியே சுடுங்க. மூடி வச்சுக்கிடலாம். ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். நம்ம திருப்பி போட்டுக்கலாம். வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஒரு சைடு வெந்துருச்சுங்க. திருப்பி போட்டுக்கலாம்.
மூடி வச்சுக்கலாம். பணியாரம் நல்லா வெந்திருக்குங்க. நம்ம எடுத்துக்கலாம். இப்படி ஒரு ஸ்டிக்கை வச்சு நம்ம குத்தி எடுத்தோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. சூப்பராகிட்டு பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வந்து. நல்லா சாஃப்டாகவும் பஞ்சு மாதிரி இருக்குங்க. புசு புசுன்னு சூடாக இருக்குது. நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டான பணியாரம், கார பணியாரம் ரெடிங்க. தேங்காய் சட்னி வச்சு நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். இட்லி மாவு இருந்தால் போதும், 5 நிமிஷத்தில் நம்ம பணியாரம் பண்ணிடலாங்க. கார பணியாரம் அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. சாப்பிட்டு பார்க்கலாம். பணியாரம் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாங்க. டேஸ்ட்டு நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.